சந்திரமுகி திரைப்படம் என்பது எல்லாருக்குமே ஒரு பொழுதுபோக்கு திரைப்படம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அதை தாண்டி இந்த திரைப்படத்தில் பேசுவதற்கு பல மிக முக்கியமான விடயங்கள் இருக்கின்றன. அது என்னன்னு சொன்னா, இந்த திரைப்படம் ரஜினிகாந்தின் கிட்டத்தட்ட மீள் பிரவேசம் அப்படின்னு சொல்லலாம். இந்த திரைப்படத்திற்கு முன்னால எடுக்க வேண்டிய சில காரணங்கள், பேச வேண்டிய காரணங்கள் இருக்கின்றன. இந்த திரைப்படத்தினுடைய தயாரிப்புக்கு முன்னரான காலப்பகுதியில என்ன நடந்ததுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பதுகள்ல படையப்பா திரைப்படத்தினுடைய வெற்றிக்கு பிறகு ரஜினி அடுத்து என்ன செய்யலாம், அடுத்து ஒரு திரைப்படம் செய்ய வேண்டும், அது படையப்பாவினுடைய வசூல் சாதனையை முறியடிக்க வேண்டும் அப்படின்னு ரொம்பவே ஆசைப்பட்டாரு. அதற்காக பல இயக்குநர்களிடம் கதை கேட்டு கதை கேட்டு கடைசியில இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு பாபா திரைப்படம் வெளியானது. ஆனா வெளியான பிறகு அந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு தோல்வி திரைப்படமாக மாறியது. ரஜினிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. பத்திரிகை உட்பட எல்லா மீடியாட்களும் ரஜினியை விமர்சித்து எழுத தொடங்கின. அவருடைய காலம் முடிந்து விட்டது, இத்தோடு அவர் செல்லலாம் என்கிற மாதிரியான விமர்சனங்கள் எழுத தொடங்கிவிட்டார்கள். அதை பார்த்து ரஜினி மனம் வருந்தினார். இல்லை, என்னுடைய முடிவு வெற்றி படமாகத்தான் இருக்க வேண்டும், ஒரு தோல்வி திரைப்படத்தோடு என்னுடைய சினிமா வாழ்க்கையை முடிக்க மாட்டேன் என்று சபதம் எடுத்தார். எப்படியாவது தன்னுடைய திரைப்படம் ஒரு மாபெரும் வெற்றி திரைப்படமாக மட்டுமல்ல, தமிழ்நாடே கொண்டாடக்கூடிய ஒரு படைப்பாக இருக்க வேண்டும் என்று ரொம்பவே மெனக்கெட்டார். அதற்காக எண்ணற்ற இயக்குநர்களிடம் கதை கேட்டார். பலரிடம் கதை கேட்டும் யாருக்கும் அவரை திருப்திப்படுத்தக்கூடிய கதையை சொல்லக்கூடிய திறமை இருக்கிறதா, இல்லை அவருக்குத்தான் திருப்தி இல்லையா என்ற ரீதியில் பல கதைகள் புறக்கணிக்கப்பட்டன. அந்த சமயத்தில்தான் ஆஹ் மலையாளத்தில் வெளியான ஒரு திரைப்படம் மணிச்சித்திரத்தால் என்கிற திரைப்படம், கிட்டத்தட்ட சந்திரமுகி வெளியானதுக்கு முன்னால் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் வெளியான ஒரு பழைய திரைப்படம். அந்த திரைப்படத்தினுடைய கதையை சற்று மாற்றி பி வாசு ஆஹ் கன்னடத்தில் ஒரு திரைப்படம் எடுத்தார். அந்த திரைப்படத்தை பார்த்துவிட்டு ரஜினி இந்த திரைப்படத்தை தான் ரீமேக் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டார். பி வாசுவை அழைத்து அந்த வாய்ப்பை கொடுத்து, என்னுடைய அடுத்த படம் இதுதான், நாம் அனைவரும் இணைந்து இந்த திரைப்படத்தை உருவாக்குவோம் என்று சொல்லிதான் சந்திரமுகி ஆரம்பிக்கப்பட்டது.